தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: العلماء ورثة الأنبياء، أو كما قال عليه السلام. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான நேரம். ஜமாஅத்துல் உலமா சார்பாக இங்கே மீலாது விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. தகுதிமிக்க தலைவர்கள், உலமா பெருமக்கள் விஜயம் தந்திருக்கிறார்கள். ஒரு சில நிமிடம் வாழ்த்தும்படி எனக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு கருத்தை கூறி நான் எனது இடம் செல்கிறேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்கிறான், உலகத்திலே மனிதர்களை நேர்படுத்துவதற்காக வேண்டி, சீராக்குவதற்காக வேண்டி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த நபிமார்களுடைய பணி என்ன? யுஅல்லிமுஹும் அல் கிதாப், மக்களுக்கு திருமறையை கற்றுத் தருவார்கள். யுஅல்லிமுஹும் அல் கிதாப் வயுஸக்கீஹிம், அவர்களை பக்குவப்படுத்துவார்கள், அவர்களை மனித புனிதர்களாக ஆக்க முயற்சி செய்வார்கள். உலகமே கதி என்று கிடக்கின்ற பலர்களை உலகத்தினுடைய ஆசா பாசங்களிலிருந்து அப்புறப்படுத்தி அவர்களின் மீது இருக்கின்ற கரைகள் அழுக்குகளை நீக்கி உள தூய்மை உள்ளவர்களாக மாற்றி இறை பாதையிலே இடுபவர்கள் தான் உலமாக்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது பணியிலே சொல்லுகிற போது, அல் உலமாஉ வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் பிழைப்பு நடத்த வந்தவர்கள் அல்ல. உலமாக்கள் ஊரை கட்டி ஆள வேண்டும், பொருள்களை செவித்து குவிக்க வேண்டும் என்பதற்காக வந்தவர்கள் அல்ல. உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசீன்கள். நபிமார்களுடைய வாரிசு. வாரிசு என்றால் லம் யுவர்ரசு தீனாரன் வலா திர்ஹமா, சொத்துக்கும் சுகங்களுக்கும் உள்ளவர்கள் அல்ல. அவர்கள் பணி என்ன? அல்லாஹ்வை விட்டு தொலைவில் இருக்கக்கூடியவர்களை அல்லாஹுவின் அருகில் நெருக்கத்தில் ஆக்குவது அவர்களது பணி. மக்கள் அனைவர்களையும் அல்லாஹுவினுடைய படைக்கப்பட்ட அந்த உண்மையான நோக்கத்தின் பக்கம் அவர்களை மாற்றுவதுதான் உண்மையான பணி. இந்த பணியை செய்யக்கூடியவர்கள் தான் உலமாக்கள். உலமாக்கள் இன்று எல்லா இடங்களிலேயும் அவர்களது கடமைகளை செவ்வனே செய்து வருகிறார்கள். ஜமாஅத்துல் உலமா என்ற அந்த இயக்கத்திற்கு கீழே கட்டுப்பட்டு அது கொடுக்கின்ற ஆலோசனையின்படி ஒவ்வொரு இடங்களிலேயும், ஒவ்வொரு நாட்டிலேயும், ஒவ்வொரு ஊர்களிலேயும், ஒவ்வொரு மஹல்லாவிலேயும் அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய கிருபை பலவிதமான மௌட்டீக வாழ்க்கைகளுக்கு சாவுமணி அடிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே பிதுஅத்துகள் ஒழித்து கட்டப்பட்டிருக்கிறது. பிதுஅத்து மார்க்கத்தில் இல்லாத அனாச்சாரங்களை செய்யக்கூடியவனுடைய எந்த அமல்களும் இறைவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை. நோன்பாக இருந்தாலும் சரி இல்லை, ஃபர்து தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை பிதுஅத்து சேருவதால். இதை மக்களுக்கு விளக்கி கூறி அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிதுஅத்து என்ற அனாச்சாரத்தின் கரைகளை நீக்கி அவர்களை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்வின் பாதையிலே இட்டு செல்லுகின்ற பணியை கண்ணியமிக்க உலமாக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த இந்திய நாடு சுதந்திரம் பெறுவதற்கு உலமாக்கள் தான் வித்திட்டவர்கள், அடி வேராய் திகழ்ந்தவர்கள். அதே நேரத்திலே உலமாக்களாக மட்டும் தனியாக இந்த காரியத்தை நிச்சயமாக செய்ய முடியாது. உமராக்கள், அவாம்கள், பொது ஜனங்களும் அதிலே இணைய வேண்டும். பொது ஜனங்களும் இவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். ஒரு கை ஓசை எழாதல்லவா? இரு கை இணைகின்ற போது அங்கே ஓசைக்கு பஞ்சமில்லை.
பணிவிடைக்கு பஞ்சமில்லை, பொது தொண்டுகள் அதிகமாகும். அந்த வகையில் தான் எங்கெங்கெல்லாம் பணிகள் சிறக்கிறதோ அங்கெல்லாம் நிச்சயமாக பொதுமக்கள் கரம் கொடுத்திருக்கிறார்கள், உதவிகள் புரிந்திருக்கிறார்கள், அவர்களது நேரத்தை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அவர்கள் உழைத்து சம்பாதித்த அந்த பணத்தையும் உலமாக்கள் கேட்கிற போது மனமுவந்து எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதை கொண்டுதான் எத்தனையோ காரியங்களை உலமாக்கள் செய்கிறார்களே தவிர தங்களது பாக்கெட்டிலிருந்து எடுத்து போட்டிருக்கிறார்கள். எங்களது பாக்கெட்டிலிருந்து வருவதும் உங்களது பணம் தான். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மனம், அல்லாஹ் உங்களுடைய வியாபாரம், தொழில் துறைகள் அனைத்திலும் பரக்கத்து செய்வானாக. உலமாக்களோடு நீங்கள் கைகோர்க்க வேண்டும் என்பதாக இன்னொரு முறை நான் கேட்டுக்கொள்வதோடு ஒரு ஹதீஸை கூறி முடித்துக் கொள்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரி ஷரீஃபிலே ரிவாயத் வருகிறது, அல் மர்உ மஅமன் அஹப்ப. இன்னொரு ரிவாயத்திலே ஃபில் மஹஷர், கியாம நாளிலே மனிதர்கள் எழுப்பப்படுவது யாரை நேசித்தார்களோடோ அவர்களோடு அல்லாஹ் அவரை எழுப்புகிறான். உலமாக்களை நேசித்தால், உலமாக்கள் நபிமாரை நேசித்தால் நபிமார்களோடு அனைவர்களும் எழுப்பப்படுவார்கள் என்பதுதான் இதன் கருத்து. யாரோடு எழுப்பப்படுகிறார்களோ அவர்கள் எங்கு செல்வார்களோ அங்கே இவர்களும் செல்வார்கள் என்பதுதான் முடிவு. அந்த வகையிலே நாம் அனைவர்களும் மறுமைக்காக படைக்கப்பட்டவர்கள், மறுமையை சமைப்பதற்காக வேண்டிய இங்கே வாழ்க்கை நடத்துபவர்கள். நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டும் விடுகிற ஒவ்வொரு மூச்சும் மறுமையாகவே இருக்க வேண்டும், வெறுமையாக போய்விடக் கூடாது என்று சொன்னால் உலமாக்களோடு நாம் கரம் கொடுப்போம், அவர்கள் இடுகிற கட்டளைகளின்படி நாம் நடப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய துஆவிற்கு அருகதை உள்ளவர்களாக நாம் ஆவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடக்கின்ற அனைவர்களுடைய குடும்பத்தையும் கபூல் செய்தருள்வானாயாக. நோய் நொடி அற்ற வாழ்க்கையை அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.